ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உடம்புக்கு ஒன்றுன்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அவரும் நம்மளை செக்அப் பண்ணிட்டு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தருவார். நாம் என்ன பண்ணுறோம், அதை மருந்து சீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் எழுதி இருக்கிற மருந்துகளை வாங்கி சாப்பிட்றோம். டெஸ்ட் எழுதியிருந்தாலும் அதை பார்க்குறோம். கொஞ்சம் நல்லா நமது உடல்நிலை சரியாகி விடுகிறது. இதுதான் மெத்தட். இதே தான் முதியவர்களுக்கும். முதியவர்களுக்கு ஒரு உடல் நலக்குறைவு அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அதே மாதிரி அவங்க வந்து மருந்து சீட்டு எழுதி தராங்க. அதை எடுத்துட்டு அவங்க மருந்துகள் உட்கொள்கிறார்கள். இப்போ கேள்வி என்னன்னா, மருத்துவர்கள் எழுதி தரும் இந்த மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் மட்டுமே ஒரு முதியவரின் முழு உடல் நலத்திற்கு உத்தரவாதம் கொடுக்கின்றதா, அவர் நலம் பெற்று விடுகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் இந்த மருந்து சீட்டு மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் மட்டுமே ஒரு முதியவரின் முழு உடல் நலனிற்கு உதவுவது இல்லை அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியமான உண்மை. அப்படின்னா முதியவர்களுக்கு என்னதான் வேணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறது தான் இந்த வீடியோ. இதுவரைக்கும் நீங்கள் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். முதியவர்களின் முழுமையான நலவாழ்வு மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு மருத்துவர்கள் கொடுக்கும் மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் மட்டுமே பத்தாது, அவர்களுக்கு சோசியல் பிரிஸ்கிரிப்ஷனும் தேவை. இது என்னங்க புதுசா இருக்கு சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன்? பல பேர் இந்த வார்த்தை பிரயோகத்தை கேட்டிருக்கவே மாட்டீங்க. சோசியல் பிரிஸ்கிரிப்ஷனை என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். நமக்கெல்லாம் சோசியல் அப்படின்ற வார்த்தை நல்லாவே தெரியும். நம்ம ரெண்டு பேரும் இப்போ இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறதே சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி தான். அந்த சோசியல் அப்படின்னு என்ன? சமூகம். சமூகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம சோசியல்னு சொல்றோம். சோசியல் மீடியா, சோசியல் ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அது போலவே ஒரு சமூகமாக முதியவர்களுக்கு தேவையான நலவாழ்வு விஷயங்களை கொடுக்கிறதே சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன். உதாரணத்துக்கு இன்னைக்கு முதியவர்கள் மத்தியில மிக பெரும் பிரச்சனையாக பூதாகரமாக உருவெடுத்து நிற்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிமை. இன்னைக்கு வந்து எல்லோருமே இந்த நாட்டில் உள்ள முதியவர்கள் மட்டும் இல்ல, சிறியவர்கள் வரை தனிமை நோயால் வாடுகின்றனர். இப்ப தனிமைக்கு நம்ம என்ன பண்றோம்? நார்மலா தனிமை முற்றி போய் என்ன ஆகுது? மனசோர்வை ஏற்படுத்துகிறது. ஸோ மனசோர்வு வந்தோடனே என்ன பண்றோம்? மருத்துவரிடம் செல்கிறோம். அவர் நான் சொன்னபடி மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் மருந்து மாத்திரைகள் எழுதி தருவார். அது ஓரளவுக்கு ஏதாவது ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். ஆனால் முற்றிலுமாக ஒருவரை மனசோர்விலிருந்து மீட்டெடுக்குமா அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரியும், அது மீட்டெடுக்காது என்பதே. இங்கதான் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் நல்ல முறையில கை கொடுக்கும். சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்னன்னா, சமூகத்துடன் இணைந்து செயல்படுவதே சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன். இப்ப நம்ம சொன்ன இந்த மனசோர்வுக்கே நீங்க பாருங்களேன், ஒரு முதியவர் மனசோர்வால் பாதிக்கப்பட்டுள்ளார். மருந்து மாத்திரைகள் எழுதுனோம்னா அவரோட மனசோர்வு மேலும் அதிகமாகலாம். ஆனால் அவர் வெளியே வந்து சமுதாயத்துடன் கலந்து பல்வேறு பணிகளில் ஈடுபட்டாரே ஆனால் அவரது மனசோர்வு நீங்கிவிடும். இப்போ உதாரணமாக ஒரு பகுதியில ஒரு முதியவர் இருக்கிறார். அவருக்கு நாம் சோஷியல் பிரிஸ்கிரிப்ஷனை பரிந்துரைக்கிறோம். அப்படின்னா என்னன்னா, அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து முதல்ல வெளியே வரணும். வெளியில வந்து சக மனிதர்களுடன் பழக வேண்டும். இதுதான் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷனின் அடிப்படை. நீங்க வீட்டுல உக்காந்துட்டு சோசியல் மீடியாவை பார்க்கறது சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் அல்ல. ஸோ அவர் என்ன பண்ணணும், வெளியில வந்து வாக்கிங் கிளப் இருக்கு, வாக்கர்ஸ் கிளப் இருக்கு, ஜாகர்ஸ் கிளப் இருக்கு, அவங்களோட சேர்ந்து அவர் வந்து போகணும். டெய்லி காலையில வந்து அவங்களோட பகுதியிலேயே அவங்க வந்து வாக்கிங் போகணும். அல்லது அவங்க பகுதியில் ஏதாவது ஒரு காமெடி கிளப் இருக்கு அப்படின்னா நகைச்சுவை மன்றம், அதுல இணைந்து அவர் செயல்பட்டாரே ஆனால் அவர் போய் இவர் ஜோக்ஸ் எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. வார வாரம் நடக்கும் மீட்டிங்க்கு போனாலே போதும், அது அவருக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியையும் அவர் மனசோர்விலிருந்து விடுபடவும் அவருக்கு வழிவகை செய்யும். இதே மாதிரி நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், வாலண்டியரிங், அதாவது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து மற்றவரின் துயரை துடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதுதான் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன். இப்படி ஒரு மனசோர்விற்கு உள்ளானவர் பல்வேறு விதங்களில் தன்னை பிஸியாக வைத்து கொண்டால் அந்த மனசோர்வு எங்க போகும்? ஒரு மருந்து மாத்திரையால அவருக்கு இந்த தீர்வுகளை கொடுக்க முடியுமா? இதுதான் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன். ஒரு சிறு உதாரணம் மூலமாக மனசோர்விற்கு சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் எப்படியெல்லாம் உதவி புரியும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் அருமருந்தாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கே இந்நேரம் இந்த சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் முதியவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தில் உள்ள மற்ற அனைவருக்கும் எப்படி ஒரு அருமருந்தாக இருக்கும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். ஆனா உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா, இந்த சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பட் இதை எப்படி செயல்படுத்துவது அப்படின்ற கேள்விதான் உங்களுக்கு எழும். மேலை நாடுகள்ல இந்த சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் நல்ல முறையிலே நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. மருத்துவர்களே தங்களது பிரிஸ்கிரிப்ஷனுடன் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷனையும் முதியவர்கள் மற்றும் இளையோர்கள் அனைவருக்கும் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நல்ல முறையில் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நமது நாட்டில் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற கான்செப்டையே பலரும் கேட்டறிந்திருக்க மாட்டார்கள். மருத்துவர்களுக்கே கூட இது தெரியாமல் இருக்கலாம். சரி, இப்போ இந்த சோசியல் பிரிஸ்கிரிப்ஷனை நமது நாட்டில் எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய வீடியோக்கள்ல நான் முதியோர் நலன் குழுக்களை பத்தி பேசியிருப்பேன். யோசிச்சு பார்த்தோம்னா அந்த முதியோர் நலன் குழுவோட மைய கருத்தே இந்த சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன் தான். அதாவது முதியவர், நமது பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு நாம் அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை கொடுப்பதுதான் முதியோர் நலன் குழுவின் செயல்பாடு. அந்த முதியோர் நலன் குழுக்கள் செயல்படும் போது அந்த பகுதியில் உள்ள முதியவர்கள் அங்கே வந்து அந்த நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்வதுதான் சோசியல் பிரிஸ்கிரிப்ஷன்.
யோசிச்சு பாருங்களேன், இப்ப நம்ம பகுதியில ஒரு முதியோர் நலன் குழு இருக்கு அப்படின்னா நமது பகுதியில் உள்ள முதியவர்கள் மனசோர்விற்கு ஆளாகிறார்கள், தனிமையில் இருக்கிறார்கள், வீட்டுல எந்த உடற்பயிற்சியுமே இல்லாம வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பகுதியில் உள்ள முதியோர் நலன் குழுவில் இணைந்து செயல்படுவதன் மூலம் அவர்களுக்கு இருக்கும் இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் அவர்கள் விடுபட முடியும். நாமும் நமது பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு ஒரு நல்ல முழுமையான ஆரோக்கியமான வாழ்விற்கான சூழலை ஏற்படுத்திய திருப்தி நமக்கு இருக்கும். முதியோர் நலன் குழுக்கள் முதியவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இன்றைய இளைஞர் நாளைய முதியவர். இன்னைக்கு நம்ம செயல்படுத்தும் இந்த திட்டங்கள் நாளைக்கு நமக்கே உதவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு இந்த சோஷியல் பிரிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற இந்த நல்ல விஷயத்தை சாத்தியப்படுத்தணும்னா ஒரு முதியோர் நலன் குழு உருவாக வேண்டும். உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு உருவாக வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் இணைந்து உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழுவை உருவாக்கி நமது முதியவர்களுக்கு ஒரு முழுமையான ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைத்து தர நாங்கள் ஆர்வமுடன் காத்திருக்கிறோம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.